வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் விடயத்தில் ரணில் மஹிந்த இணக்கம் ஜூன் மாதம் வரவுள்ள அறிவிப்பு. இலங்கையில் குடும்பம் ஒன்றின் மாத செலவு வெகுவாக அதிகரிப்பு. அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பமாகும் வாகன இறக்குமதி. எட்டு வருடங்களின் பின் வரலாறு காணாத அளவில் அதிகரித்த வெப்பநிலை இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. உணவுப் பொருட்களுக்கு விசேட விலை சலுகை சதோஷ அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அரசியல்வாதிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை. போலி கடவுச்சீட்டு விவகாரம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் உட்பட நால்வர் அதிரடியாக கைது. ஆப்கானிஸ்தானில் வெள்ளப்பெருக்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூறாக அதிகரிப்பு. சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
உத்தேச ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை களமிறக்கும் தீர்மானத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவிற்கும் இடையில் இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
எனினும் எதிர்கால அரசியல் நலன்களை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதே சால சிறந்தது என்று வலியுறுத்தியுள்ள பசில் ராஜபக்ஷ மே மாதம் இறுதிக்குள் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையிலான சந்திப்பு கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்றிருந்தது. தற்போதைய அரசியல் சூழலில் ஜனாதிபதி தேர்தலுக்கு செல்வது என்பது ஆரோக்கியமான விடயமல்ல. எனவே மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைத்தால் பொதுத் தேர்தலுக்கு செல்ல முடியும் என்று பசில் ராஜபக்ஷ அன்றைய சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். ஆனால் பசில் ராஜபக்ஷவின் கோரிக்கைக்கு ஜனாதிபதி ranil wickremesinghe நேரடியாக பதிலளிக்காது இறுதி தீர்மானத்தை ஜூன் மாதத்தில் அறிவிப்பதாக கூறினார். எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கவும் பரந்துபட்ட அரசியல் கூட்டணியை உருவாக்கவும் இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையிலான கூட்டணியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இணைய முடியும் என மொட்டு கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரான எஸ் எம் சந்திரசேன அழைப்பு விடுத்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். மொட்டுக்கட்சியின் சலூன் கதவு திறந்தே உள்ளது. எவரும் உள்ளே வரலாம், வெளியே போகலாம். ஐக்கிய தேசிய கட்சி அல்ல, இலங்கையில் உள்ள எந்த கட்சி வேண்டுமானாலும் எம்முடன் கூட்டணி வைக்கலாம். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட இணையலாம். எமது கட்சியின் கொள்கையேற்று எவர் வந்தாலும் எமக்கு பிரச்சினை அல்ல என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் குடும்பம் ஒன்றின் மாத செலவு ஒரு லட்சம் ரூபாவினை கடந்துள்ளதாக மத்திய வங்கியின் ஆண்டறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பணவீக்கம் காரணமாக இவ்வாறு மாத செலவு வெகுவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் மாத செலவு பதினாறு புள்ளி ஐந்து வீதத்தினால் உயர்வடைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் உணவு அல்லாத பொருட்களுக்கு கூடுதல் அளவில் மக்கள் செலவிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குடும்பம் ஒன்றின் உணவு அல்லாத செலவுகள் ஐம்பத்தாறு புள்ளி இரண்டு வீதமாக காணப்பட்டுள்ளது. உணவு அல்லாத பொருட்களின் விலை உயர்வு காரணமாக இவ்வாறு செலவுகள் உயர்வடைந்துள்ளன.
வாகன இறக்குமதியை அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் முதல் மீண்டும் வாகன இறக்குமதியை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்காது. இதுவரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வணிக தேவைகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. பொருளாதார பங்களிப்பிற்காக எதிர்காலத்தில் வாகன இறக்குமதிக்கான பல கட்டுப்பாடு தளர்த்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
எட்டு வருடங்களின் பின்னர் இந்த ஆண்டு இலங்கையின் வெப்பநிலை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டார தெரிவித்துள்ளார்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கடந்த வாரம் சராசரியாக முப்பத்து ஒன்பது பாகை செல்சியஸாக வெப்பநிலை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இலங்கையில் அதிக வெப்பநிலை பதிவானது. இலங்கையின் சராசரி வெப்பநிலை இருபத்தேழு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே பொதுமக்கள் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டாரா அறிவுறுத்தியுள்ளார்.
வெசாக் மற்றும் பொசன் தினத்தை முன்னிட்டு உணவுப் பொருட்களுக்கு விசேட விலைச் சலுகைகளை வழங்குவதற்கு லங்கா சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அன்னதான நிகழ்வுகளுக்கு தேவையான வகையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. லங்கா சதோஷ விசேட விலைக்கழிவுகளை பெறுவதற்கு அந்தந்த பிரதேசங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தானசாலைகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களுக்கான முன்பதிவுகளை எதிர்வரும் மே மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்னர் மேற்கொள்ளுமாறு கூறப்பட்டுள்ளது.
அரச உத்தியோகத்தர்களை தாய்லாந்திற்கு தற்காலிக நியமனத்திற்கு அனுப்பும் வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பௌத்த சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு விடுத்துள்ள விசேட அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தாய்லாந்து அரசரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தாய்லாந்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான வரலாற்று, சமய மற்றும் கலாச்சார உறவுகளை மேம்படுத்துவதே அதன் நோக்கம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு இலங்கையில் பௌத்த சமூகத்தினருக்காக விசேட தற்காலிக அர்ச்சனை திட்டத்தை நடைமுறைப்படுத்த தாய்லாந்து அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதற்கமைய தாய்லாந்தில் எதிர்வரும் ஜூன் மாதம் பதினைந்து நாட்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பௌத்த மத கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான விண்ணப்ப படிவங்கள் ஆன்லைன் முறையின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அமைச்சகம் கூறியுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் ஆங்கில மொழி வினாத்தாள்களை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் குறித்த ஆசிரியரை கண்டியில் வைத்து இன்று கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக தற்போது நடைபெற்று வரும் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் ஆங்கில வினாத்தாளை பரப்பியது தொடர்பாக ஹசலக்க ஆங்கில தனியார் கல்வி நிலையத்தின் ஆசிரியர் மற்றும் அவரது தாயாரின் கையடக்க தொலைபேசிகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி தற்போது நடைபெற்று வரும் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் போது கண்டுபிடிக்கப்பட்ட பல முறைகேடுகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் H J M C Amit Jayasundara தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள கொட்டாஞ்சேனை மற்றும் ஹசலக்க ஆகிய இரண்டு பரீட்சை நிலையங்களிலேயே இந்த முறைகேட்டு சம்பவங்கள் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் நடைபெறவுள்ள மாதங்களில் பிரதேச அபிவிருத்தி நடவடிக்கைகளின் போது அரசியல்வாதிகளை அழைப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்த விடயம் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றின் மூலம் அரசாங்கத்திற்கு தெரிவித்துள்ளது. பிரதேச செயலக மட்டத்தில் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் பெயரில் அரசியல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படக்கூடும் என பெப்ரல் அமைப்பினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. மேலும் பிரசார நடவடிக்கைகள் ஆளும் கட்சிக்கு சார்பானதாக அமைந்துவிடும் எனவும் குறித்த அமைப்பு கூறியிருந்தது. இதற்கமைய தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கத்திற்கு கடிதம் மூலம் அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்குவதற்கான யோசனையை பெருந்தோட்ட நிறுவனங்கள் தம்மிடம் கையளித்துள்ள போதிலும் அதற்கு அரசாங்கம் இன்னும் இணங்கவில்லை என தொழில் அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
ஹம்பாந்தோட்டை அக்குனுகொல பெலசவில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சம்பள அதிகரிப்பு தொடர்பான யோசனையை தொழிற்சங்கங்களுக்கு வழங்கியுள்ளதுடன் எதிர்வரும் பதினைந்தாம் தேதியின் பின்னர் இறுதி தீர்மானத்திற்கு அவர்கள் வரவில்லையாயின் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்துடன் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை நிர்ணயித்து இறுதி வர்த்தமானியை வெளியிட வேண்டி ஏற்படும் என தொழில் அமைச்சர் மனுச நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார்.
போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கனடா செல்ல முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களுக்கு போலி கடவுச்சீட்டு தயாரித்து வழங்கிய யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் இருவர் நீர்கொழும்பிலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மை காலமாக போலி கடவுச்சீட்டு விவகாரங்கள் நாட்டில் அதிகரித்துள்ள நிலையில் போலி கடவுச்சீட்டு முகவர்கள் தொடர்பில் அவதானமாக செயல்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
நூற்றுக்கும் அதிகமான பிரதான போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் வியாபாரங்களிலிருந்து நீங்கி நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
பல வருடங்களாக போதைப்பொருள் கடத்தலில் மற்றும் விற்பனையில் ஈடுபட்டு வந்த இவர்கள் விசேட அதிரடிப்படையினர் மீது பெரும் அச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசேட அதிரடிப்படை மற்றும் காவல்துறை புலனாய்வு பிரிவு அவர்களை கைது செய்ய முயற்சிக்கும் சந்தர்ப்பத்தில் அவர்கள் நாட்டில் இருந்து தப்பியோடியுள்ளமை தெரிய வந்துள்ளது. மேல் மாகாணம் மற்றும் தென் மாகாணத்தை இலக்காக கொண்டு பல வருடங்களாக இவர்கள் போதைப்பொருள் வியாபாரங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இவர்களுள் அநேகமானோர் வெளிநாடுகளில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அண்மைய தினங்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் சுற்றி வளைப்புகள் காரணமாக இவர்கள் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் வியாபாரத்தை விட்டு விலகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இதேவேளை நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் யுக்திய நடவடிக்கையில் இதுவரை ஒரு லட்சத்து பதினோராயிரத்து எழுபத்தி நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். யுக்திய நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டவர்களில் நான்காயிரத்து நானூற்றி எழுபத்தி இரண்டு பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது நாற்பத்தி ஒரு கிலோகிராம் ஹெரோயின், நாற்பத்தி மூன்று கிலோகிராம் ஐஸ், மூன்று லட்சம் போதை மாத்திரைகள் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் பெறுமதியான சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார்.
ஆப்கானிஸ்தானின் வடக்கு பாக்லான் மாகாணத்தில் வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை முன்னூறாக அதிகரித்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது.
வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக வழக்கத்திற்கு மாறாக ஏற்பட்ட மழை வீழ்ச்சியினால் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளப்பெருக்கினால் மேலும் பலர் காணாமல் போயுள்ளமையினால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. உள்ளூர் மீட்பு பணிகளுக்கு உதவியாக இராணுவ உலங்கு வானூர்திகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சூரியவெவ விவேகம பிரதேசத்தில் தந்தையின் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த மகன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சூரியவெவ போலீசார் தெரிவித்தனர்.
தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக போதையில் இருந்த தந்தை துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்திய தந்தை தப்பிச் சென்றுள்ளார். மகனின் இடது கால் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.